தொந்தரவுகள் ஏற்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஆஸ்டியோபொராசிஸ் அப்படிங்கிற எலும்பு நொறுக்கி நோய் உருவாகுதுன்னு சொல்லி ஆய்வாளர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதாவது கால்சியம் அதிகமாக எடுக்கிறதுனால அதனால ஏற்படுறது. இதை என்னுடைய பேஷண்ட்லேயே நிறைய பேர் பார்த்துருக்கேன். கால்சியம்காக அக்கிகால் போன்ற கால்சியம் டேப்லெட்ஸை ருட்டீனாக சாப்பிட்டு வந்துட்டு ஒரு சர்டன் பீரியடுக்கு மேலே கால்சியம் நிறைய வேணும்னு சொல்லி சாப்பிட்டே வரவங்களுக்கு எலும்பு சாதாரண நிலையில சும்மா லைட்டாக கீழே விழும்பொழுது கூட உடஞ்சி போகிற அளவுக்கு எலும்பு பலகீனமாக இருக்கிறத என்னுடைய பேஷண்ட்ஸ்க்கே பார்த்துருக்கேன். இது மாதிரி அதே மாதிரி வைட்டமின் மாத்திரைகள், சத்து மாத்திரைகள், மினரல்ஸ் கொண்ட சத்து மாத்திரைகள் அதிகமாக எடுத்துக்கிறதுனாலையும் பலவிதமான தொந்தரவுகள் ஏற்படுது. ஏன்னா மிகுதி ஆகுது இல்லையா? அப்போது இது இதுதான் வந்து உடம்போட கண்டிஷன். இதை உலக அளவில் ஆராய்ச்சி செஞ்சுருக்காங்க. இது நான் நாங்கள் மரபொழி மருத்துவர்கள் மட்டும் சொல்கிறது இல்லைங்க, உலக அளவில் இருக்கிற ஆய்வாளர்கள் இதை பற்றி ஆய்வு செஞ்சுருக்காங்க. டாக்டர் கேரி கேரினல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆங்கில மருத்துவ ஆய்வாளர் அமெரிக்காவில் இந்த ஆய்வை நடத்தியிருக்கார். அமெரிக்காவில் நடத்தின இந்த ஆய்வில் வந்து என்ன கண்டுபிடிச்சிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சத்துக்கள் அதிகமாக சாப்பிட்ற சத்துக்கள் அதிகமாக இருக்கிற உணவுப் பொருட்களும் இல்லை சத்துக்களுக்காக எடுத்துக்கிற மாத்திரைகளும், செயற்கையான உணவுப் பொருட்கள் ப்ளஸ் மாத்திரைகள், சத்துக்களுக்கான மாத்திரைகள் எடுக்கிறதுனால ஒரு லட்சத்தி பத்தாயிரம் பேர் வந்து இறந்துருக்காங்க, சக்தி மிகுதினால இறந்துருக்காங்க அப்படின்றத வந்து அவரை ஆய்வு செஞ்சு பதிவு செஞ்சிருக்கார். ரெண்டு ரெண்டு விஷயங்கள் நான் இதை பற்றி சொல்றேன். ரெண்டு இதழ்கள், மருத்துவ இதழ்கள் வந்து இதை பற்றி ஆய்வு செஞ்சிருக்காங்க. சத்துக்கள் பற்றியும் கால்சியம் பற்றியும் ஆய்வு செஞ்சிருக்காங்க. பிரிட்டிஷ் ஜேர்னல் இரண்டாயிரத்தி மூணுலையும் இரண்டாயிரத்தி அஞ்சுல பார்த்தீங்கன்னா லான்செட், இது ரெண்டுமே வந்து சத்துக்கள் பற்றின ஒரு ஆய்வு நடத்திருக்காங்க. நடத்தும் பொழுது குறிப்பாக வந்து கால்சியம் பற்றின ஒரு ஆய்வு நடத்தும் பொழுது எழுபத்தெட்டாயிரம் ஹார்ட் ஒர்க்ஸ் நர்ஸ் கிட்ட நர்ஸில் எழுபத்தெட்டாயிரம் நர்ஸை வந்து அவங்கள வந்து ஆய்வுக்கு உட்படுத்தி பன்னிரெண்டு ஆண்டுகள் கால்சியம் கொடுத்து அவங்களுக்கு செயற்கையான கால்சியம் அவங்க உடம்புல வந்து கொடுத்து ஆய்வு செஞ்சுருக்காங்க. அந்த ஆய்வு செஞ்சதுல வந்து பன்னிரெண்டு ஆண்டுகள் கழிச்சு அவங்க உடலை பார்க்கும்பொழுது அவங்க உடல்ல ஆந்த்ரோபிராசிஸ் அப்படிங்கிற ஆஸ்ட்ரோபிராசிஸ்ங்கிற நோய் வந்து ஏற்பட்டிருக்கு. அதாவது எலும்பு நொறுக்கி நோய். இந்த எலும்புவெல்லாம் பலகீனமாகி அந்த எலும்புகள் நொறுங்கி போகிற அளவுக்கு அவங்க உடல்ல கால்சியம் மிகுதியாகி மிகுதியாயிருக்கு. சரிங்களா? இப்போ இது ஒரு முக்கியமான ஒரு எவிடன்ஸ். இந்த ரெண்டு இந்த ரெண்டு நிறுவனம் ரெண்டு வருஷம் ரெண்டாயிரத்தி மூணுல ரெண்டாயிரத்தி அஞ்சுலையும் இந்த ஆய்வுகள் நடத்தியிருக்காங்க. இது போக பால் பவுடரில் இருக்கிற மெல பால் பவுடரில் கலக்கிற செயற்கை கால்சியம்காக கலக்கிற மெல மெலனைன் அப்படிங்கிற சத்து, கால்சியம் சத்து வந்து பால் பவுடரில் ஆட் பண்ணியிருக்காங்க. குழந்தைகளுக்கு கொடுக்குற பால் பவுடர் அதில் ஆட் பண்ணியிருக்கிற அந்த மெலமைனால பல நோய்கள் ஏற்படுது. குறிப்பாக வந்து சீனால இதை இதை வந்து ஆய்வு பண்ணியிருக்காங்க. ஆய்வு பண்ணதில் ரெண்டாயிரத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி ஒன்பதுல வந்து இதை தடை செஞ்சிருக்காங்க. பால் பவுடர் நிறுவனத்தையே வந்து தடை செஞ்சிருக்காங்க. ஏன்னா ஏன்னா இந்த அதில் சேர்த்திருக்க மெலமைனால குழந்தைங்களுக்கு சிறுநீரக பிரச்சனைகள் வந்து ஏற்படுதுன்றதை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஏன் திடீர்னு சீனா வந்து பால் பவுடர் மேலே ஃபோக்கஸ் பண்ணாங்க, ஏன் திடீர்னு அவங்களுக்கு அப்படி வந்து தோணுச்சு அப்படின்னா, திடீர்னு மருத்துவமனைகளை வந்து குழந்தைங்களை வந்து குழந்தைங்கள் நிறைய வந்து நோய்வாய்ப்பட்டு சிறுநீரக நோய்வாய்ப்பட்டு பாதிக்கப்பட்டதை வந்து அவங்க பார்த்துருக்காங்க. குழந்தைகள் எல்லாருமே வந்து சின்ன சின்ன குழந்தைகள் எல்லாமே வந்து டயாலிசிஸ் எடுக்கிற அளவுக்கு அவங்களோட சிறுநீரகங்கள் பாதி பாதிக்கப்பட்டிருக்கு. ஏன் டயாலிசிஸ் எடுக்கிற அளவுக்கு அவங்களோட சிறுநீரகங்கள் பாய் பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு அந்த குழந்தைங்கள உடைய லைஃப் ஸ்டைலு, அவங்க எடுத்துக்கிற மருந்துகள், உணவுகள் எல்லாத்தையும் ஆராய்ச்சி பண்ணும்போது தான் தெரிஞ்சது, அவங்க சாப்பிட்ற பால் பவுடரில் மெல மெலனைன் அப்படிங்கிற ஒரு கெமிக்கல் ரசாயனம், கால்சியம், செயற்கையான கால்சியம் வந்து ஆட் பண்ணுறாங்க. அது வந்து சிறுநீரக சிறுநீரகத்தை பாதிக்க செய்யுது அப்படிங்கிறத வந்து கண்டுபிடிச்சாங்க. அதுக்கப்புறம் சீனாவில் ஒட்டுமொத்த நாட்டிலையும் வந்து பால் பவுடர் நிறுவனத்தையே வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. எங்குமே பால் பவுடர் விற்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதில் என்ன ஒரு ஃபன்னி திங்னா, அங்கே எதெல்லாம் வந்து பேன் பண்ணாங்களோ அதே பால் கம்பெனி, அந்த நிப நிறுவனம் தயாரிக்கிற பால் பவுடர் இந்தியாவில் வந்து ரொம்ப நல்ல வியாபாரம் ஆகிட்டு இருக்கு. இன்றைக்கும் நம்ம வந்து நம்மளுடைய குழந்தைங்களுக்கு அந்த பால் பவுடர் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். குழந்தைங்க சாப்பிட்ற எல்லா விதமான உணவுகளையும் மைதா கலந்துருக்கு. எது? அலோக்சான் போட்டிருக்க மைதா ப்ளஸ் மெலமைன்ற பால் பவுடர் இன்றைக்கி நம்ம குழந்தைங்க சாப்பிட்ற உணவுகளில் கொடுத்துட்ருக்காங்க. டாக்டர் இதை இல்லை என்ன கொடுமைனா, இதை அலோபதி டாக்டர்ஸ் பரிந்துரைக்கிறாங்க. ஒரு சின்ன குழந்தைக்கு எந்த மாதிரியான அந்த மெலமைன் பற்றி அவங்களுக்கு தெரியும், அந்த பால் பவுடரை பற்றி தெரியும், சீன நாட்டில் இதை தடை செஞ்சுருக்காங்கன்னு தெரியும். இதெல்லாம் தெரிஞ்சுமே அலோபதி குழந்தை நல மருத்துவர்கள் இதை எல்லாருமே ப பரிந்துரைக்கிறாங்க தாய்ப்பால் இல்லாத குழந்தைங்களுக்கு. இந்த விஷயம் எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. நம்ம எல்லா குழந்தைங்களுக்கும் இதை கொடுத்துட்ருக்கோம். இதை போக பாகிஸ்தானில் கூட அங்கேயும் வந்து த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது எண்பதுல வந்து பால் பவுடர் நிறுவனத்தை வந்து தடை செஞ்சுருக்காங்க. அந்த பால் பவுடர் நிறுவனம் தயாரிக்கிற பால் பவுடரை வந்து இந்தியாவில் வியாபாரம் ஆயிடுச்சு. இப்போ இதுல இருந்து என்ன செய்ய தெரியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திய நிறுவனங்கள் எல்லாமே வந்து வெளிநாடுகளில் தடை செய்யப்படுற எல்லா உணவுப் பொருட்களையும் இங்கே ஈஸியாக வாங்கிட்டு இருக்கோம். ஏன் பில்கேட்ஸ் என்ன பண்ணாரு? தடுப்பூசி, அங்கே தடை செய்யப்பட்ட தடுப்பூசி இந்தியாவில் கொண்டு வந்து போட்டார். சர்வீஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரஸ்ட் ஆரம்பிச்சு அங்கே தடை செய்யப்பட்ட எல்லா இந்த தடுப்பூசிகளும் இந்தியாவில் ஃப்ரீயாக கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இங்கே போட்டார். ஆந்திர மாநிலங்களில் கொள்ள கொள்ளையாக வந்து போட்டுட்டு போனாங்க. அதில் எத்தனை பாதி வெளிநாட்டில் தடை செஞ்சுருக்காங்க அவங்க நாட்டு குழந்தைங்களுக்கு. ஏன் தடை செஞ்சாங்க? குழந்தைகள் ஆரோக்கியமாக இருக்கணும். அங்கே தடை செஞ்ச அரசு இந்திய அரசு ஒத்துக்குது, இங்கே கொண்டு வந்து போட்டிருக்காங்க. இதை வந்து ஃப்ரீன்ட்டு பில்கேட்ஸை கொண்டாடணும். ஸோ இந்தியா மா நம்ம நம்ம நாடு மட்டும்தான் எல்லா விதமான அதான் சொல்லுவாங்கல்ல, ஃப்ரீயாக கொடுத்தாலும் பெனால குடிக்கிற ஆளுங்க நம்ம தான். அதை பற்றின எந்த மாத்திரையும் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போனீங்கன்னா கையில் எனக்கு அள்ளி அள்ளி மாத்திரை கொடுங்கன்னு கேட்டு வாங்கின்னு சாப்பிட்றாங்க. ஏன்னா நிறைய சாப்பிட்டா தான் நல்லா இருப்பாங்களாம். எப்படியான ஒரு மைண்ட் செட்டப் இந்த அலோபதி டாக்டர்ஸ் வச்சிருக்காங்கன்னு பாருங்க. இப்போ எல்லா உணவுகளுக்கும் பின்னாடி இப்படித்தான் நம்மளை வந்து நோயாளி ஆக்குறாங்க. ஒவ்வொரு நோய்க்கான காரணம் இன்னைக்கு உணவு உணவு தான் இருந்துட்டு இருக்கு. இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு உணவுல இருக்கிற பிரச்சனைகளை புரிஞ்சு அப்போ நம்ம எப்போ சாப்பிடணும், பசிச்சு சாப்பிடணும், ரசாயனங்கள் குறைவா இருக்கிற உணவுகளை சாப்பிடுங்க, மருந்து மாத்திரைகள் எடுக்காதீங்க. இதுதான் இன்னைக்கு நமக்கு வந்து தெரிய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயமா வந்து நான் இன்னைக்கு பார்க்குறேன். மே இன்னும் வந்து நிறைய உணவுகள்ல வந்து நிறைய விஷயங்கள் இந்த மாதிரியான ரசாயனங்கள் மிகுதியாக இருந்துகிட்டு இருக்கு. நம்ம தான் வந்து அதை தேடி போகணும், தேடி கண்டுபிடிச்சி நமக்கு எந்த உணவு வந்து தேவை, நம்ம எப்படி சாப்பிடணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். தொடர்ந்து நம்ம இந்த சேனல் வழியாக இன்னும் நிறைய உணவுகள் சார்ந்த விஷயங்களை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.